வணக்கம் மக்களே, இப்போ நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் வந்து ஒரு நாலஞ்சு நாளாக வந்து பார்த்துட்டே இருக்கேன். அந்த பிரியங்கா பொண்ணு வந்து ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிட்டதை பெரிய விமர்சனமாக பேசிக்கிட்டு கிடக்குறீங்க. ஆள் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு ஏதோ பேசிக்கிட்டு கிடக்குறீங்க. சரி, கமாண்டு பக்கம் போய் பார்ப்போம் அப்படின்னா அப்படி கழுவி ஊற்றிருக்கீங்க. உங்களுக்கு என்னடா நோகுது? உங்களுக்கு என்ன நோகுது? ஆ, எது எப்போவுமே பொம்பளை தனிக்கட்டையாகவே கிடக்கணும். ஆம்பளைங்க மட்டும் ஆயிரம் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு ஆயிரம் வப்பாட்டி வச்சுக்கிட்டு அலையலான்னு நீங்கள் பார்க்குறீங்களா? ஏண்டா அவருக்கு என்ன இப்போ காலகட்டத்தில் இருபத்தஞ்சி வயசுலேயே முடி நரைச்சி போச்சு. அவருக்கு என்னடா ஒரு ஃபார்ட்டி டூ தானடா இருக்குது. நாற்பத்தி ரெண்டு வயசு கல்யாணம் பண்ணக்கூடாதா? இப்போல்லாம் எல்லா பேரும் வந்து செட்டில் ஆகி முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே தான் எல்லா பேரும் கல்யாணம் பண்ணுறாங்க. ஆ, அது மாதிரி இந்த பொண்ணு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு ஒரு நபரை வந்து கல்யாணம் பண்ணி, அவர் பார்க்க அவ்வளோ அவ்வளோ லுக்கா, அவ்வளோ அழகா, அவ்வளோ ஒரு ஸ்மார்ட்டாக, பிரியங்காவுக்கு ஈக்குவலா ஆ அவர் கல்யாணம் பண்ணுறாங்க. உங்களுக்கு எங்கடா வேகுது நோகுது? ஆ, செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறது தப்பா? எவ்வளவோ வாழ்க்கையில் என்னென்னமோ நடக்குது, எவ்வளவோ குடும்பத்தில் என்னென்னமோ பண்ணுது. அதுக்குன்னு ஒரு பொண்ணு தனிமையாக இருக்கணுமா? மக்களுக்காக தனிமையாக இருக்கணுமா? அவங்க அவங்க சுயநலத்துக்காக, அவங்க அவங்க ஒரு சுய வாழ்க்கைக்காக, அவங்களோட ஒரு சந்தோஷத்துக்காக கல்யாணம் பண்ணக்கூடாதா? உங்களுக்கெல்லாம் எங்கடா மூளை கவட்ட கவட்டையா பாயுது? இன்னொரு தடவை அந்த பிள்ளைய பற்றி நீங்கள் பேசுனீங்க மரியாதை கெட்டு போயிரும். கெட்டாமா அது பாவம் பச்சை புள்ள மாதிரி இருக்குது. அந்த புள்ளைய பிடிச்சிட்டு ஒரு ரெண்டாவது கல்யாணம் பண்ண, பணத்துக்காக பண்ண, நகைக்காக பண்ணினேன், அதுக்காக பண்ணேன், இதுக்காக பண்ணேன். அறிவுகிருவு ஏதாவது இருக்கா இல்லையாடா உங்களுக்கு தம்பிகளா? இருக்கா இல்லையா? ஆ, நீங்கள் மட்டும் ஒம்பத்தி ரெண்டு வப்பாட்டியும் ஒம்பத்தி ரெண்டு கல்யாணமும் ஒம்பத்தி ரெண்டு லிவிங் டுகெதரில் இருப்பீங்க. ஒரு பொண்ணு மறு கல்யாணம் பண்ணால் உங்களுக்குலாம் வழி எடுத்துக்கிச்சு. போங்கடா என் ஈத்திர ஈத்திரைக்கு பிறந்ததுங்களா.